பலவிதமான பிரச்சனைகளை நம்மளை தாக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் தாக்குறதுனால அது வேலை செய்கிற இடத்துலேருந்து வரலாம், தொழில் செய்கிற இடத்துலேருந்து வரலாம், வீட்டிலேருந்து வரலாம். நம்ம இந்த சூழ்நிலைகளுக்கு நடுவே எவன் ஒருவன் ஜெயிப்பான், சக்ஸஸ் ஆவான் அப்படிங்கிற உணர்த்தது தான் இந்த கதை. சிறப்பாக அதை பார்த்து செயல்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கிறாள் நீங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைக்குள்ளே போகலாங்க. கஷ்டப்பட்டு காசு சேர்த்தான். சரி, எப்படியாவது தாத்தாவோட ஆசையை ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டுடலான்னு சொல்லி கஷ்டப்பட்டு காசு சேர்த்துனா முடியல. மனசில் ஒரு வருத்தம், ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு. சரி, அப்படி தான் இல்லை, ஏதோ அந்த தேவதைக்காவது ஒரு சாப்பாடுக்கு நம்ம வழி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு இடத்துல போனால் அந்த பணத்தையும் சேர்த்து வச்சான். அதுவும் முடியல. அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான், ஆனால் அவங்க தாத்தாவோட கடைசி ஆசையை நிறைவேற்ற முடியுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டான். இந்த மாதிரி நேரத்தில் தேவதை சொல்லுது, எனக்கு இன்னைக்கு உன்னோட சாப்பாடு பிடிச்சிருந்தது, நான் சாப்பிட்டேன், உனக்கு செல்வத்தை கொடுத்துட்டேன், போய் வா மகனே அப்படின்னு சொல்லிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிட்டான். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி சுற்றி பலவிதமான பிரச்சனைகளை நம்மளை தாக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் தாக்குறதுனால அது வேலை செய்கிற இடத்துலேருந்து வரலாம், தொழில் செய்கிற இடத்துலேருந்து வரலாம், வீட்டிலேருந்து வரலாம், நம்ம ஒரு சொத்து வாங்குகிற பிரச்சனையிலேருந்து வரலாம். இந்த மாதிரி பலவிதமான சூழ்நிலைகள் நம்மளை வந்து தாக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம மனசில் ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், ஒரு மன உளைச்சல், ஒரு பய உணர்வு, இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் இந்த சூழ்நிலைகளுக்கு நடுவே எவன் ஒருவன் ஜெயிப்பான், சக்ஸஸ் ஆவான் அப்படிங்கிற உணர்த்தது தான் இந்த கதை. இந்த கதையின் கன்க்ளூஷன் பார்ட்டில் இந்த கதையிலிருந்து நம்ம வாழ்க்கைக்கு நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத கன்க்ளூஷன் பார்ட்டில் தெளிவுபடுத்தியிருக்கேன். சிறப்பாக அதை பார்த்து செயல்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கிறாள் நீங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூன்று நபர்கள் அடங்கிய குடும்பம். தாத்தா, பாட்டி, ஒரு இளைஞன். அந்த தாத்தா பாட்டிக்கும் வயசாயிடுச்சு. அதனால் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்களேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு சின்ன வேலைக்கு போகிறான். ஒரு எட்டு மணி நேர வேலை போயிட்டு வந்துட்டு அதில் வர பணத்தை வச்சுக்கிட்டு தாத்தா பாட்டி அவன் தான் பார்த்துக்கிறான். ஏதோ உணவுக்கும் ஏதோ அவன் போயிட்டு வர வேலைக்கும் ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஒரு ஏழ்மையான குடும்பம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அடிக்கடி அந்த தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. ஒரு நாள் தாத்தா கூப்பிட்டு பேரங்கிட்ட சொல்கிறாரு, அப்பா எனக்கு ஒரு ஆசை இருக்குப்பா, நான் சாகிறதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு ஒரு ஐம்பது ஏழைகளுக்கு கூப்பிட்டு அவங்க வயிறார நம்ம நல்ல உணவு கொடுக்கணும்ப்பா, இது மட்டும் நான் சாகிறதுக்குள்ளே எனக்கு செஞ்சிட்டீங்கன்னா என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா அந்த பேரன்கிட்ட சொல்கிறார். உடனே அவன் யோசனை பண்ணுறான், கவலைப்படாதீங்க தாத்தா, என்னால் என்ன முடியுமோ நான் செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறான். என்னடா நமக்கு வருமானம் வரது நம்ம மூணு பேர் சாப்பிட்றதுக்கே நமக்கு பத்தலை, வாடகை கொடுக்கறதுக்கும் பத்தலை, தாத்தா வேறு ஐம்பது பேருக்கு உணவு சாப்பிட்ணும், உணவு நம்ம அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்கிறாரே, அதுக்கு நமக்கு பல ஆயிரங்கள் தேவைப்படுமே, சரி என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு விதமான வருத்தங்கள் வேதனைகள் ஏற்படுது. இருந்தாலும் சரி நம்ம இப்போ எட்டு மணி நேரம் வேலை செய்கிறோம், இன்னொரு இடத்துக்கு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், அவர்கிட்ட போய் வேலை கேட்குறான். இந்த மாதிரி காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம் வரங்கய்யா, வீட்டு வேலை தோட்ட வேலையெல்லாம் நான் நல்லா செய்வேன் அப்படிங்கிறான். அதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாரு. அந்த சம்பளத்தை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு அந்த வேலையை செஞ்சுட்டு வரான். ஏன்னா அவங்க தாத்தா கேட்டிருக்காரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடணும்னு சொன்னதுனால அந்த வருமானம் இருந்தால் கொஞ்ச நாளில் சேமித்து வச்சு அந்த தாத்தாவோட கனவை நிறைவேற்றலாம் அப்படின்னு செயல்படுத்துறதுக்காக இன்னொரு வேலைக்கு போகிறான். ஸோ கஷ்டப்பட்டு உழைக்கிறான். அந்த வீட்டு வேலைக்கு செல்வந்தர் வீட்டுக்கு ஒரு நாள் வேலைக்கு போயிட்டுருக்கான். வேலைக்கு போகும்பொழுது அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அமாவாசை நாள், ஒரு சாயந்தரம் நேரம் பார்த்திங்கன்னா ஒரு பலவிதமான உணவு வகைகள்லாம் அவங்க வீட்டில் தயாரிச்சிட்ருக்காங்க. பலவித சமையல் கலைஞர்கள்லாம் வந்திருக்காங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல. சரி, ஏதோ விசேஷமாக இருக்கும், செல்வந்தர் வீட்டில் உறவினர்கள்லாம் வருவாங்க, அந்த விசேஷத்துக்காக பலகாரங்கள் உணவு வகைகள்லாம் செய்கிறாங்களாட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இவன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். திடீர்னு ஒரு ஆறு மணி சாயந்தரம் நேரம் ஆனவுடனே ஒரு மாட்டு வண்டி வந்தது. அந்த செல்வந்தர் தான் அந்த மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு வந்தார். எல்லா உணவு வகைகளும் பேக் பண்ணி எடுத்து அந்த மாட்டு வண்டியில் ஏற்றுனாங்க. ஏற்றினோடனே அந்த சமையல்காரங்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. உடனே அந்த மாட்டு வண்டி எடுத்துகிட்டு அவர் தனியாக அந்த செல்வந்தர் கிளம்புறாரு. இவனுக்கு ஒரு சந்தேகம். அந்த வீட்டில் நிறைய வருஷமாக வேலை செஞ்ச ஒரு தொழிலாளிகிட்ட கேட்குறாரு, என்னப்பா நம்ம ஓனர் அவர் பாட்டுக்கு எல்லா சாப்பாடும் சமைச்சாரு, சமைச்சு அவர் பாட்டு மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு போகிறாரு, இப்போ டைம் வேறு சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணி ஆகுது, எங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டான். அதற்கு அந்த தொழிலாளி சொன்னார், இல்லைப்பா ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த ஊர் எல்லையில் அவங்களோட சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, அங்கே போய் சொந்தக்காரங்களுக்கு உணவெல்லாம் பரிமாறிட்டு வருவார், இது ஒவ்வொரு அமாவாசையும் அவர் செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பழைய ரொம்ப வருஷமாக வேலை செஞ்ச தொழிலாளி இந்த இளைஞன் கிட்ட சொல்கிறார். இவனுக்கு ஒரு சந்தேகம், இல்லையே இப்போ சொந்தக்காரங்களுக்கு சாப்பாடு போடணுன்னா வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடலாம், அது இல்லாமல் இவர் ஏழு மணி கிளம்புறாருன்னா ஊர் எல்லை அடையிறதுக்கு நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிடும், இரவில் போய் எந்த சொந்தக்காரங்களுக்கு இவர் க சாப்பாடு தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி இவன் மனசில் ஒரு குழப்பம். சரி, இவர் இது என்ன தான் செய்ய போகிறாரு அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரு மாட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இவனும் அந்த ஊர் எல்லையை நோக்கி போயிட்டுருக்கான். அமாவாசை, அதனால் கும் இருட்டு, அதனால் இவர் பின்னால் வர்றது அவருக்கு தெரியல. இவன் என்ன பண்ணுறான், அந்த ஊர் எல்லை வந்தவொடனே ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திக்கிட்டு அப்படியே பார்க்குறான். சரி என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலான்னு சொல்லும்பொழுது அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்துக்கிட்ட அந்த செல்வந்தர் வண்டியை நிறுத்துறாரு. தான் கொண்டு வந்த சாப்பாட்டை எல்லாமே கீழே எடுத்து வைக்கிறார். இவர் என்ன பண்ணிட்டான், வண்டியை நிறுத்திட்டு அந்த ஆலமரத்துக்கு பின்னால் போய் ஒளிஞ்சிக்கிட்டு சரி என்ன செய்கிறார் இந்த செல்வந்தர் அப்படின்னு சொல்லி கவனிச்சிட்டு இருக்கான். அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு பெரிய இலை போட்டு கொண்டு வந்த எல்லா உணவு வகைகளையும் ஒவ்வொரு வெரைட்டியும் எடுத்து வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்றாரு. ஆலமர தேவதையே, உனக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மரம் வேகமாக அசைஞ்சது. ஒரு ஆலமர தேவதை அங்கே வந்தது. என்ன செல்வந்தரே அப்படின்னு சொல்லிச்சு. இவர் வணக்கம் சொன்னார். நான் நல்லா இருக்கேங்கம்மா, உங்களுக்காக நான் பலவிதமான உணவு வகைகள் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த செல்வந்தர் சொல்கிறாரு. இதையெல்லாம் பின்னால் அந்த மரத்துக்கு பின்னால் நின்று அவன் கவனிச்சிட்டு இருக்கான் அந்த இளைஞன். உடனே எல்லா உணவு வகையும் அந்த ஆலமர தேவதை பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு இன்றைக்கி எந்த உணவும் வேண்டாம், எனக்கு எதுவும் பிடிக்கல, நீ போய் வா செல்வந்தரே அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே இந்த செல்வந்தருக்கு ஒரு மனசில் ஒரு வருத்தம், வேதனை. ஒரு நிமிஷம் ஆலமர தேவதையே, நானும் ஃபஸ்ட்டு டைம் ஒரு தடவை நான் உனக்கு உணவு கொண்டு வந்தேன், நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, என் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பொற்காசுக்களையும் எனக்கு கொடுத்தீங்க, அதனால தான் இன்றைக்கி நான் ஒரு ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கேன், ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் நான் சாப்பாடு கொண்டு வரேன், ஆனால் ஒரு தடவை கூட நீ சாப்பிட மாட்டேங்கிறியே, என்ன காரணம் நான் தெரிஞ்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தர் அந்த தேவதை கிட்ட கேட்குறார். உடனே அந்த தேவதை சொல்லுது, இல்லைப்பா என்னமோ தெரில, நான் எல்லாம் பார்த்தேன், எனக்கு இந்த நேரத்தில் இந்த சாப்பாடு பிடிக்கல, போய் வா செல்வந்தரே அப்படின்னு சொல்லி மறைஞ்சிருச்சு. உடனே அந்த செல்வந்தர் ரொம்ப சோகமான முகத்தோட வண்டி எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு கிளம்பிட்டார். அப்போ தான் இந்த இளைஞனுக்கு புரியுது, அப்போது இந்த நபர் இந்த செல்வந்தருக்கு இந்த ஆலமர தேவதை நிறைய பொற்காசுக்கள் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிக்கிட்டு, சரி ஓகே நம்மளும் முயற்சி செய்வோம், நம்மளும் கஷ்டப்பட்டு காசு சேர்த்திட்டு வந்து நம்மளும் உணவு படைச்சி நம்மளும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு இவனும் வீட்டுக்கு போயிட்டான். சரி, ஏற்கனவே தாத்தா வந்து ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடணும், அதுக்கு பணத்தை நீ சம்பாரின்னு சொன்னதுனால தான் செல்வந்தர் வீட்டுக்கு வேலைக்கு போகிறான். இப்போது அந்த ஆலமர தேவதைக்கு சாப்பாடு போடணும்னு சொன்னால் அதுக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மூணு மணி நேரம் வேலை, ஒரு இடத்துல ஒரு கம்பெனிக்கு போகிறான், ஒரு மூணு மணி நேரம் வேலை செய்கிறான். சரி, அந்த வருமானத்தையும் சேர்த்துறான். சரி, நம்ம பணம் ஃபுல்லாக சேர்த்தி நம்ம எப்படியாவது நம்ம தாத்தா சொன்ன ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டுடணும், அந்த ஆலமர தேவதைக்கும் சாப்பாடு சிறப்பாக செஞ்சிடணும், நம்ம பொற்காசுக்கள் எப்படியாவது நம்ம அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சரி எப்படியாவது நமக்கு கிடைக்கும், இறைவன் நமக்கு அருள் புரிவாருன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறான். மனசில் பலவிதமான வருத்தங்கள் வேதனைகள் இருந்தாலும் இல்லை பரவாயில்ல நம்ம இதை செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்கான். டக்குன்னு அமாவாசை வரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னால் இருக்கும்பொழுது அவங்க தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை. உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரில, மருத்துவமனைக்கு போகிறாங்க. தன்கிட்ட இருந்த எல்லா காசுக்களும், சம்பளம் வருது, ஒரு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறான், செல்வந்தர் வீட்டில் வேலை செய்கிறான், அந்த பணமும் சேமித்து வச்சுருந்தான். ஒரு இடத்துல மூணு மணி நேரத்துக்கு வேலைக்கு போகிறான், அந்த பணமும் வந்திருந்தது. எல்லா பணமும் அந்த தாத்தாவோட மருத்துவத்துக்காக செலவு பண்ணிட்டான். அவங்ககிட்ட பணம் இல்லை, கையில் பாக்கெட்டில் அஞ்சு பைசா இல்லை, என்ன செய்கிறதுன்னு தெரில. இன்னும் ரெண்டு நாள் தான் அமாவாசைக்கு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல என்ன செய்கிறது, தாத்தா மாவது குணமாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு சரி செல்வந்தர் வீட்டுக்கு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி காலையில் போகிறான். போகும்பொழுது அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பலவிதமான சமையல்கள், சமையல் கலைஞர்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் சாயந்தர நேரம் வருது, அதேமாதிரி எல்லா திங்ஸையும் எடுத்து வண்டியில் ஏற்றி வைக்கிறாங்க. எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அந்த செல்வந்தர் மட்டும் அந்த வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புறாரு. இவன் பார்த்துட்டு தான் இருக்கான். இவனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஏன்னா நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, நம்ம எப்படியாவது செய்யலான்னு தான் நினச்சோம், என்ன பண்ணுறது அப்படின்னு வருத்தத்தில் இருக்கிறான். தாத்தாவுக்கு வேறு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாலும் என்ன நினைக்கிறான், சரி பரவாயில்ல நம்மளும் போய் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த சாப்பாடு ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு இவனும் ஒரு வண்டியை ரெடி பண்ணிவிட்டு அந்த ஊர் எல்லையை நோக்கி போயிட்டுருக்கான். அங்கே போன உடனே அதே மாதிரி அன்றைக்கி அன்றைக்கி இருந்த மாதிரி அந்த மரத்துக்கு பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டான். அந்த நேரத்தில் அந்த செல்வந்தர் எல்லா உணவையும் படைக்கிறாரு. அதே மாதிரி அந்த ஆலமர தேவதையை கூப்பிடுறாரு. அந்த ஆலமர தேவதை வந்துட்டு எனக்கு எந்த உணவும் பிடிக்கல, போய் வா செல்வந்தரேன்னு சொல்லி அனுப்பிடுச்சு. அவரும் வருத்தமாக சோகமாக போயிட்டார். அப்புறம் போனதுக்கப்புறம் இவன் என்ன சொல்கிறான், இவன் அந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கிற சாப்பாடு எடுத்து வச்சு பார்த்துட்டு, ஆலமர தேவதையே, என்னால் முடிந்த உணவினை நான் கொண்டு வந்திருக்கேன், சிறப்பாக நீ சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், நீ சாப்பிட்டா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான். ஆலமரம் தேவதை வரவே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணிட்டான், ஒரு அந்த இடத்துல ஒரு துண்டு போட்டு அங்கேயே உக்காந்துக்கிட்டான். ஆலமர தேவதையே நீ வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே உக்காந்துட்டு அப்படியே தூங்குறான். அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கிறான். திடீர்னு பார்த்தா வேகமாக மரம் ஆடிச்சு. அந்த ஆலமர தேவதை வந்தது. வந்த உடனே அந்த இளைஞன் எந்திரிச்சு, நன்றி ஆலமர தேவதையே, நான் உணவு கொண்டு வந்திருக்கேன், என்னாலான உணவு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டிங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லு சொல்கிறாங்க. உடனே அந்த தேவதை அந்த உணவை சுற்றி சுற்றி பார்க்குது. பார்த்துட்டு, உன் உணவு எனக்கு பிடிச்சது, அந்த வாசம் இருந்ததுனால தான் நான் இப்போ வந்தேன், உன் உணவை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சாப்பிட்டது. சாப்பிட்டுட்டு அவனுக்கு நிறைய பொற்காசுக்களை அள்ளி கொடுத்தது. அவனும் அந்த காசுகளை வாங்கிட்டு, ரொம்ப நன்றி ஆலமர தேவதையே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், நான் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். என்ன சந்தேகம் சொல்லு இளைஞனே அப்படின்னு கேட்டவுடனே, இல்லை நான் வந்து என்கிட்ட வசதிகள் இல்லை, எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, பணம் எல்லாம் சேமித்தேன், ஆனால் எல்லாம் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போயிடுச்சு, அதனால் என் வீட்டில் இருந்த பழைய சாப்பாடை தான் நான் கொண்டு வந்தேன், அதை நீ சாப்பிட்டுட்ட எனக்கு எவ்வளோ பொற்காசுகள் கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி. ஆனால் இந்த செல்வந்தர் என்னோடய ஓனர் பார்த்திங்கன்னா நிறைய விதமான உணவு வகைகள், பல விதமான ருசியான உணவு வகைகள் கொண்டு வந்து கொடுத்தாரு, நீ வேணான்னு சொல்லிட்டியே, என்னன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் கேட்குறான். அப்போது அந்த தேவதை சொல்லுது, எனக்கு இன்றைக்கி உன்னோட சாப்பாடு பிடிச்சிருந்தது, நான் சாப்பிட்டேன், உனக்கு செல்வத்தை கொடுத்துட்டேன், போய் வா மகனே அப்படின்னு சொல்லிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிட்டான். சரின்னு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்த உடனே தாத்தாவை பார்த்துட்டு ஒரு நூறு பேருக்கு நம்ம சாப்பாடு போடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறான். நூறு பேருக்கு அவங்க தாத்தா ஆசைப்பட்ட மாதிரி அற்புதமான சாப்பாட்டை படைக்கிறான். எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த வந்த தங்க காசுகளை வச்சுக்கிட்டு ஒரு தொழில் தொடங்குறான். ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை நடக்குது. இந்த கதை இந்த இடத்துல முடியுது. இந்த கதையினுடைய சுருக்கம் என்ன, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அந்த நபர், அந்த இளைஞனுக்கு கஷ்டப்பட்டு காசு சேர்த்தான். சரி, எப்படியாவது தாத்தாவோட ஆசையை ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டுடலான்னு சொல்லி கஷ்டப்பட்டு காசு சேர்த்துனா முடியல. மனசில் ஒரு வருத்தம், ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு. சரி, அப்படி தான் இல்லை, ஏதோ அந்த தேவதைக்காவது ஒரு சாப்பாடுக்கு நம்ம வழி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு இடத்துல போனால் அந்த பணத்தையும் சேர்த்து வச்சான். அதுவும் முடியல. மனசில் ரொம்ப வேதனை, வருத்தங்கள். ஏன்னா அதுவும் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஆயிடுச்சு. சரி, என்ன தான் செய்கிறது, நம்ம எது நினச்சாலும் நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டான், வேதனைப்பட்டான், துக்கப்பட்டான், கஷ்டப்பட்டு உழைக்கிறான். ஆனால் அவங்க தாத்தாவோட கடைசி ஆசையை நிறைவேற்ற முடியுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டான். இந்த மாதிரி நேரத்தில் சரி பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வருத்தங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, வேதனைகள் இருந்தாலும் பரவாயில்ல, துக்கங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் என்ன செய்ய முடியுமோ அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட விதியின் மேலே பழி போடாமல் முயற்சி செஞ்சான், அவன் ஜெயிச்சிட்டான். இதுதான் இந்த கதையினுடைய சுருக்கம். சரி, இந்த கதையிலிருந்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரொம்ப நல்லா கூர்ந்து பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையும் வீட்டில் ஒரு பிரச்சனை, பசங்க கிட்டேருந்து ஒரு பிரச்சனை, அப்பா அம்மா கிட்டேருந்து ஒரு பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, பண வரவில், சொத்து வாங்குறதுல, இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் நம்மளை சுற்றி சுற்றி அடிச்சுட்டே இருக்குது. நம்ம மனசில் வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள் இருந்தாலும் எவன் ஒருவன் ரொம்ப நம்பிக்கையோட விதியின் மேல் குறை கூறாமல், எனக்கு இது ஜாதகத்தில் இப்படி சொல்லிட்டாங்க, அதனால தான் எனக்கு இது நடக்கலை, என்னோடய கர்ம பலன்கள் அதனால தான் நான் இப்படி இருக்கிறேன், இது என் ஜோசியத்தை இப்படி சொன்னதுனால தான் இப்படி இருக்குது, பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை யாரையுமே ப்ளேம் பண்ணாமல், விதியை குறை சொல்லாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் ஜெயிக்கிறாள் நீங்கள் தாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கிறேங்க. சின்ன ஒரு ரகசியம் சொல்கிறேங்க, கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருங்க, தோத்துற வேணாங்க. ஏன்னா ஜெயிச்சா நம்ம நினச்ச மாதிரி வாழலாம், ஆனால் தோத்துட்டா மற்றவன் சொல்கிற மாதிரி வாழணும். இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.